பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பரிகாச சின்னமாய் சிலுவையிலே பலியானேன் நான் உனக்காய்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். மூடுவது என்பது மறைப்பது என்று அர்த்தமாம். உதாரணத்திற்காக ஏதாவது ஒரு பொருளை மறைக்க வேண்டுமானால் நாம் ஒரு போர்வையை எடுத்து மூடுவோம். பாவத்தை மூடும்படிக்கு எந்த போர்வை வேலைக்காகும்? இந்த கேள்விக்கான பதிலை நாம் பரிசுத்த வேதாகமத்தில் 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்க கேட்கிறோம். அன்பு திரளான பாவங்களை மூடும். நன்றாக கவனித்தோமானால் அன்பு ஒரே ஒரு பாவத்தை அல்ல, மாறாக அநேக பாவங்களை மூடுகிறது. ஒருவேளை நாம் எல்லா மனுக்குலத்தின் பாவங்களை எண்ண போனால் அவைகளை குறிக்க திரளான அல்லது எண்ணுக்கடங்காத என்ற வார்த்தைகள் குறைவாக காணப்படும். பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது, ஆண்டவர் அன்பாயிருக்கிறார். மேலும் தம்முடைய அன்பின் நிமித்தமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக மனுக்குலத்தின் பாவங்களை மன்னிக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா மனுக்குலத்தின் பாவத்தின் நிமித்தம் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டு தம்மை விசுவாசிப்பவர்களுக்காக பிராயச்சித்தமானார். என்னுடைய பாவம் ஏன் இவ்வளவு பெரிதும் பயங்கரமுமாயிருக்கிறது? ஆண்டவர் என்னை நிச்சயமாக மன்னிப்பாரா என்ற கேள்வி அநேக முறை நம் மனதில் வருவதுண்டு. பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போலாகும். பிரியமானவர்களே, உங்கள் பாவங்கள் மிகுதியாய் இருப்பதின் காரணம் அவைகள் மன்னிக்கப்படுமோ என்று நினைத்து பயப்படுகிறீர்களா? கவலையை விட்டுவிட்டு அவரிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மேல் விசுவாசம் வைத்து அவரை உங்கள் வாழ்க்கையின் ஆண்டவரும் கர்த்தருமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் திரளான பாவங்களை மூடுவார். அப்படி செய்யும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.